இந்த நவராத்திரி அப்படிங்கிறதுனாலே நமக்கு ரொம்ப ஒரு அலாதியான ஒரு இன்பம்ங்க. அந்த அம்பாளை வழிபடுறது யாருக்கு தான் பிடிக்காது? சாயந்தரம் சுவாமி கும்பிட்டுட்டு அந்த பிரசாதத்தோடு தான் அந்த விரதத்தை நிறைவு பண்ணணும். அந்த நவக்கிரகங்களில் அந்த செவ்வாய்க்கு உரிய ஒரு பரிகாரமாக இந்த மூன்றாம் நாளை நம்ம பயன்படுத்திக்கலாம். முதல் 3 நாட்களும் அம்பாளை நீங்கள் எந்த அளவுக்கெல்லாம் நீங்கள் கொண்டாடி வழிபாடு செய்வீங்களோ அந்த அளவுக்கு கொண்டாடி வழிபாடு செய்யுங்க. ஆன்மீக அருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம நவராத்திரியினுடைய வழிபாட்டு முறைகளை பார்க்குறோம். இந்த நவராத்திரி அப்படிங்கிறதுனாலே நமக்கு ரொம்ப ஒரு அலாதியான ஒரு இன்பம்ங்க. அந்த அம்பாளை வழிபடுறது யாருக்கு தான் பிடிக்காது? இந்த அம்பாளை அந்த ஒவ்வொரு நாளும் நம்ம நினச்சி பூஜை பண்ணி அந்த விரதம் இருந்து இந்த 9 நாள் விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. அந்த காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் ஆகாரம் எடுத்துக்கக்கூடாது. சாயந்தரம் சுவாமி கும்பிட்டுட்டு அந்த பிரசாதத்தோடு தான் அந்த விரதத்தை நிறைவு பண்ணணும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அது கண்டிப்பாக நம்ம உடலுக்கும் மனதுக்கும் ரொம்பவே ஒரு நல்ல ஒரு ஃபீலை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறைகளில் இந்த நவராத்திரி ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த மூன்றாவது நாளை திருதியை, இந்த திருதியை திதியை தான் மூன்றாவது நாள் நவராத்திரி விழாவாக கொண்டாடுறோம். சந்திரகண்டா அப்படிங்கிறது அந்த அம்பிகையினுடைய பேர். இதை நம்ம என்ன சொல்லுவோம், அந்த மூன்றாவது நாளில் கன்யா அப்படின்னு அழைக்கிறது உண்டு. முதல் நாள் பாலா, ரெண்டாவது நாள் குமாரி, மூணாவது நாளை கன்யா அப்படின்னு அழைக்கிறது உண்டு. அதாவது 15 வயதுக்குள்ளாக உள்ள ஒரு பெண் அப்படின்னு. சரி, நம்ம அந்த 9 சக்திகளில் வாராகியாக இங்கே இவங்களை வழிபாடு செய்யலாம். மூன்றாவது நாள் அம்பிகையை படைத்தளபதி அவங்க. வாராகி யாரு? அந்த அம்பாளின் படைத்தளபதி. போர் செய்யறதுக்கு முன்னாடி போய் நிற்கிறவங்க இவங்க தான். அதனால் இந்த மூன்றாவது நாள் இந்த வேண்டுதல்களில் நம்மளுடைய எதிரிகளுடைய தொல்லைகள், வழக்குகள் வெற்றி அடைவதற்கு என்ன முயற்சிகளோ அதற்கான ஒரு தூண்டுதலை இந்த அம்பாள் நமக்கு நல்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். முத்து மலரால் கோலம் போட்டு இந்த முத்து முத்தாக இருக்கக்கூடிய மலர்களை எடுத்து மொட்டு, மலர் மொட்டுக்கள்னு எடுத்துக்கலாம். அந்த மலர் மொட்டுக்களால் கோலமிட்டு அவங்களுக்கு அந்த சுண்டலில் காராமணி சுண்டல், தட்டப்பயிறு சுண்டல், காராமணி சுண்டலாக வச்சு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமிட்டு காம்போதி ராகத்தினால் தெய்வீக கானங்களை ஒலிக்க விட்டு இவங்களை வழிபாடு செய்யலாம். இந்த மூன்றாவது நாளை நவக்கிரகங்களில் நம்ம செவ்வாய் பகவானுக்கு உரிய நாளாக நம்ம எடுத்துக்கிட்டு இந்த காராமணி பயிறு செவ்வாய்க்கு உரிய பயிராக நம்ம எடுத்துக்கலாம். சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி, சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி செண்பக மலர், மரு போன்ற மலர்களால் அர்ச்சனை செய்து நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம், இந்த செவ்வாயினாவே என்னங்க, வீரம், வெற்றி, பூமி தொடர்பான நிகழ்வு. இந்த வாராகி அம்மனுடைய குணமும் அதோட ஒருத்து போகக்கூடியது. இப்போ பூமி தொடர்பான சொத்து பிரச்சனைகள் இருக்கிறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த வாராகி அம்மனுக்கு கிழங்கு நெய்வேதனமாக வச்சு அவங்க வழிபாடு செய்வாங்க. மஞ்சள் கிழங்கு அப்படிங்கிறதே பூமிக்கு அடியில் விளையக்கூடியது தான். பூமிக்கு அடியில் விளையக்கூடிய சர்க்கரை வள்ளி கிழங்கு, அங்கே உருளைக்கிழங்கு, மஞ்சள் கிழங்குகளை வாராகி அம்மனுக்கு பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்வு. அப்போ அந்த செவ்வாய்க்கிழமை அந்த நவக்கிரகங்களில் அந்த செவ்வாய்க்கு உரிய ஒரு பரிகாரமாக இந்த மூன்றாம் நாளை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த மூன்றாவது நாள் விரதம் இருந்து மாலை வேளையில் இப்பொழுதும் அந்த அகண்ட தீபம் எரியாமல் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது அணையாமல் அணையா தீபமாக எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறது ரொம்ப விசேஷம். அந்த கலசத்திற்கு தூப தீபம் காமிச்சு வாராகி அம்மனாக அந்த கலசத்தை பாவிச்சு வஸ்திரம், சிவப்பு வஸ்திரம் சாற்றி நம்ம முறையாக வழிபடும்போது இங்கே அந்த தேவி பாகவதம், இந்த தேவி பாகவதம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்கிறது. ஏன்னா செவ்வாய்க்கிழமைக்கு உரிய ஒரு நிறம் சிவப்பு இல்லையா, அதனால் மங்களகாரகன் அப்படிங்கிற ஒரு பேர் செவ்வாய்க்கு உண்டு. மங்களகரமாக இருக்கக்கூடியது குங்குமம். அந்த குங்குமத்தால் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி அர்ச்சனை செய்து வர்றவங்களுக்கு அந்த குங்குமத்தை பிரசாதமாக கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்களும் திருப்தி அடைவாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த செவ்வாயின் மாங்கல்ய பலம் அதிகமாவதற்கு ஒரு ஜாதகத்தில் செவ்வாயால் பாதிப்பு இருக்குது, அது பிறப்பு ஜாதகத்தில் இந்த செவ்வாய் தோஷமாக இருக்குது, அல்லது செவ்வாய் நல்ல இடங்களில் இல்லை, செவ்வாய் பிரச்சனைக்குரியதாக இருக்குது, ரத்தத்தில் அழுத்தம் இருக்கிறது, ரத்தம் பிரச்சனைக்குரியதாக இருக்குது, அனீமிக்கா இருக்காங்க, ரத்தத்தில் சிவப்பணுக்கள் வெள்ளையணுக்கள் குறைபாடு இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாமே இந்த மூன்றாவது நாளை, திருதியையான மூன்றாவது நாளை நீங்கள் அம்பாளை வழிபட்டு பூஜை செய்து வர்றீங்க, அந்த குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை நீங்கள் நெத்தியில் வச்சுக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த குறைபாடுகள் எல்லாமே விலகும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். முக்கியமாக கோபம் குறையுங்க. அந்த கோபம் செவ்வாய்க்குள்ள அந்த காரகமே கோபம்தான். அந்த கோபத்தை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த மூன்றாவது நாள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே உகந்த வழிபாடாக இருக்கும். நம்மளுடைய அந்த அம்பாள் வழிபாட்டில் இந்த முதல் 3 நாட்கள் பார்வதி தேவிக்கான வழிபாடு. இந்த 3 நாட்கள் அந்த பார்வதி தேவிக்கான வழிபாடு இதோட முடியுது. அதனால் அடுத்த 4ஆம் நாள் மகாலட்சுமியின் வழிபாடு ஆரம்பிக்குது. அதனால் இந்த முதல் 3 நாட்களும் அம்பாளை நீங்கள் எந்த அளவுக்கெல்லாம் நீங்கள் கொண்டாடி வழிபாடு செய்வீங்களோ அந்த அளவுக்கு கொண்டாடி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகதோஷங்களும் விலகும். ஆன்மீக ரீதியாக அந்த அம்பாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இன்றைக்கி கூப்பிட்ட உடனே வரக்கூடிய தேவதையாக வாராகி தான் இருக்காங்க. இந்த 3வது நாள் வாராகியை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் அப்படிங்கிறது ஒரு தைரியம். முக்கியமாக பெண்கள் இதை கட்டாயம் செய்யுங்க. ஏன்னா நவராத்திரி விழாவே பெண்களுக்காக பெண்கள் கொண்டாடக்கூடிய ஒரு விழா தான். தனிமையாக வேலைக்கு போகிறோங்கிறவங்க கண்டிப்பாக இந்த 3வது நாள் வாராகியை கொண்டாடுங்க. உங்களுக்கு தனியாக போகும்போது எந்த ஒரு பயமும் பதட்டமும் தேவையில்லை. அந்த அளவுக்கு நம்ம கூடவே காவலுக்கு வரக்கூடியவங்க இந்த வாராகி. அடுத்த 4வது நாள் வழிபாடை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.